மெழுகிலே இதயம் மென்தீயாய் காதல் அத்தியாயம் பதிமூன்று. கிழக்கு வானில் அழகிய தன் விழிகளால் இளஞ்சிவப்பு கதிர்களை வீசி அனைவரையும் கவர்ந்திழுத்துச் சென்று இப்போ உலகத்தை காண விழி திறந்தது கதிரவன். யாரோ டோரை தட்டும் ஓசை கேட்க முதலில் எழுந்த காயத்ரி வேகமாக சென்று திறக்க வெளியே நின்றார் கனகவதி. எழுந்திருக்க எல்லாரும் சீக்கிரம் கிளம்புங்க, கல்யாண வேலையெல்லாம் இருக்குல்ல, போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு புடவையை கட்டுங்க உள்ளே வந்து கூறியவாறு மணப்பெண்ணையும் திவ்யாவையும் எழுப்பினார். நல்ல வேளை முகூர்த்தம் பத்து மணிக்கு தான், இதே ஏழு மணிக்குன்னா ஒரு வேலையும் ஓடாது. போங்க, மேல ரெண்டாவது மாடியில லெஃப்ட் சைட்ல இருக்கிற ரூம்ல தான் நாங்க இருந்தோம், அங்க பாத்ரூம் வேற இருக்கு, போங்க போய் சீக்கிரம் குளிச்சுட்டு வா, தலைவாரி பூ வைங்கம்மா, மகா நீ மட்டும் இங்கேயே குளிச்சுக்கோடா என்க. நானும் அவங்க கூட போறேனேம்மா. அதெல்லாம் வேண்டாம் போங்கம்மா நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் போடி நீயும். மூவரையும் விரட்ட தன் உடை பேஸ்ட் பிரஷ் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு இருவரும் கிளம்பினர். இன்னும் ஒரு சிலர் எழாமலே இருக்க, என் வாழ்க்கையில அஞ்சரை மணிக்கு எழுஞ்சதே இல்ல புலம்பியவாறே நித்யா படியேறி மேலே ஏற, அதே நேரம் மொட்டை மாடியில் இருந்து கழுத்தை அசைத்து கொண்டு கைகளை நீட்டி விட்டவாறே இறங்கினான் முத்து. முத்துவை கண்டவளுக்கோ இருந்த தூக்கம் முற்றிலும் போக அவன் தன்னை தாண்டி செல்லும் வரை அவனையே கண்டவாறு நின்றிருந்தாள். ஏ நித்தி, என்ன பார்த்துக்கிட்டு இருக்க, வா முதல்ல என்றவள் இழுத்துச் செல்ல அதன் பின்னே இருவரும் கிளம்ப ஆரம்பித்தனர். அதன் பின் இருவரும் தயாராக முதலில் கிளம்பிய காயத்ரி, நித்யா நீ கிளம்பி வா, நான் அப்போ எப்போ வராருன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், உன் மொபைல் பேக்ல தானே இருக்கு கேட்க, ஆமாடி கூந்தலை பின்னலிட்டவாறே கூறினாள். சரி சீக்கிரம் வா என்றவள் கீழே செல்ல பின்னலிட்டு முடித்தவள் அங்கிருந்த மல்லிகையை தலையில் சூடி சிறு கல் பொட்டினை வைத்து மறுபடியும் தன்னை கண்ணாடியில் ஒரு முறை கண்டாள் நித்யா. அதன் பின் வெளியே வர படியை இறங்கும் நேரம் கார்பெட்டில் கால் வைக்க புடவை கட்டியது வேற தடுக்கவே இடறி கீழே விழ போனாள். கடைசி நொடி சுதாரித்து தன்னை கடந்து சென்றவனை பிடித்து நின்றாள். தான் கீழே விழவில்லை என்பதை உணர்ந்தவளோ நிம்மதியாக நிமிர்ந்து பிடித்திருந்தவனை கண்டாள். முத்துவின் சட்டையை இறுக பற்றியிருந்ததை கண்டவளோ வேகமாக பட்டென கைகளை எடுக்க, அதான் கசக்கிட்டே சட்டைய கோபமாக கூறியவன் அணிந்திருந்த சட்டையை உதறிவிட்டு கொண்டு சென்றான். அவனது இந்த கோப குரலை கேட்டவளின் விழிகளோ கலங்க சுற்றுப்புறம் கண்டவள் துடைத்து கொண்டு அமைதியாக மணப்பெண் அறைக்கு சென்றாள். அவள் மனம் முழுவதும் தான் செய்த தவறினையே நினைக்க, இந்தா நித்தி உன் போன், அப்பா வரலையா, நம்மளை மட்டும் முடிஞ்சதும் கிளம்பி வர சொன்னாரு என்றாள் காயத்ரி. அதன் பின் நேரம் செல்ல மணப்பெண்ணை அலங்கரித்து முடிக்க அதே நேரம் அவளை அழைக்க மாப்பிள்ளையின் அக்கா வர, ஐயர் கூப்பிடுறாரு முகூர்த்த நேரமாச்சுன்னு சொன்னாங்க அத்தை கனகவதியிடம் கூறவே ரெடி பண்ணிட்டாங்க கூட்டிட்டு போகலாம் என்றதும் தோழிகள் உடன் வர வெட்கத்தோடு தலைகுனிந்து நடந்து வந்தாள் மகாலட்சுமி. அதே நேரம் மற்ற கல்லூரி தோழிகளும் வர நித்யாவும் காயத்ரியும் அவர்களை நோக்கி செல்ல ஐயர் கூறிய மந்திரத்தை தன்னவன் அருகில் அமர்ந்து தலை குனிந்து கொண்டு கூறினாள். திருமாங்கல்யத்தை எடுத்து தர மகாலட்சுமியின் சங்கு கழுத்தில் முதல் முடிச்சிட மற்ற இரண்டையும் அவள் பின்னிருந்த மாப்பிள்ளையின் அக்கா போட்டனர். அனைவரும் அச்சதை தூவ அதை கண்ட காயத்ரி அந்த மேடையில் தானும் அருளும் அமர்ந்திருக்க நந்தினி பின்னிருப்பது போல் நினைத்தாள். காற்றில் அச்சதை தூவுவது போல் கைகளை வீசிக்கொண்டிருப்பதைக் கண்ட நித்யாவோ, என்ன காயத்ரி கனவுலகத்துல இருக்க போல கிண்டல் செய்ய அதன் பின்னே தன்னிலை உணர்ந்து மெல்ல வெட்கத்தோடு சினுங்கியவாறு செல்லமாய் தோழியை அடித்தாள். அவள் நின்றிருந்த வரிசைக்கு நேராக அமர்ந்திருந்த இளவஞ்சியின் விழிகளில் இது பதிந்தது. மணமக்கள் அக்னியை வந்து நெற்றி வகிட்டில் வைக்க சுத்தி வந்து மெட்டி அணிவித்து பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்க அங்கே நடந்த அனைத்து செயலிலும் தன்னையும் அருளையுமே ஒப்பிட்டு பார்த்தாள் காயத்ரி. அனைவரும் மணமக்களை வாழ்த்துவிட்டு உணவருந்த செல்ல நித்யா காயத்ரி இருவரும் தான் வாங்கி வந்த பரிசினை கொடுத்த போட்டோவும் எடுத்துக்கொண்டனர். மணமேடையிலிருந்து இறங்கி வர அதே நேரம் எதிரே வந்த இளவஞ்சி அவள் விழிகளில் பட்டுவிடவே சந்தோஷமாக அவரை நோக்கி செல்ல, என்னதான் அவரை பிடிக்காது என்றாலும் தன்னவனின் உயிராய் சுமந்தவரும் தன் தந்தையும் ரத்தமும் ஆயிற்றே. அத்த நல்லா இருக்கீங்களா? இங்க பாருடி, இந்த பொய்யான வேஷத்தை எல்லாம் என்கிட்ட காட்டாத முகத்தில் அடித்தார் போன்று கூறியவர் விலகிச் செல்ல அப்படியே நின்றிருந்த காயத்ரியின் அருகில் வந்த நித்யா உணவருந்த அழைத்தாள். இதற்கு முன் யாரிடமும் வெளிவேஷம் போட்டு நடித்ததில்லையே. மனதில் தோன்றியதை பற்றென்று பேசிவிடும் தன்னை அவர் ஏன் அப்படி பேசியது? மனதை அலக்களிக்க கால்களோ நித்யாவோடு நடந்தது. அந்த பந்தியின் நடுவில் தன்னை அத்தை அமர்ந்திருக்க இவர்கள் இருவரும் ஓரமாக அமர்ந்திருந்தனர். இருவரும் அமர்ந்து உண்ண அப்போது வேலையாட்கள் பரிமாறினாலும் முத்துவும் ராஜாவும், ஏனே இவங்களுக்கு பாயாசம் ஊத்து, அம்மா உங்களுக்கு ரசம் வேணுமா, டேய் தண்ணி எங்கடா வச்சிருக்கீங்க, பெருங்குரல் எடுத்து கத்திக்கொண்டு அங்கும் இங்கும் திரிந்தனர். சொந்த தங்கையின் திருமணம் நடப்பது போல் முத்து நடந்து கொள்வதை கண்டவளோ அவனை எண்ணி பெருமிதம் கொண்டாள். மணியோ பதினொன்று. முத்துவின் முகத்தில் இருந்த அசதியை கண்டவளோ, ஒருவேளை இன்னும் காலையில இருந்து சாப்பிடாம இருப்பாங்களோ, சாப்பிட்டிருக்க மாட்டாங்க மனதில் நினைத்தவள் அவனை எண்ணி கவலையோடு உணவருந்தினாள். முத்து வெளியே செல்வதை கண்டவளோ வேகமாய் தன் உணவினை முடித்துக்கொண்டு, காயத்ரி நான் ரூம்ல திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், நீ மெதுவா சாப்பிட்டு வா கூறி முடித்து வேகமாய் அங்கிருந்த வாஷ் பேஷனில் கை கழுவி விட்டு சென்றாள். அந்த அறையை விட்டு வெளியே வந்தவளோ விழிகளோ அவனோ எங்கு இருப்பதற்கான அடையாளமே இல்லாமல் போனது. சரி வெளியில் சென்றிருப்பானோ எண்ணி வெளியே வர அங்கேயும் அவன் இல்லாமல் போக ஏமாற்றத்தோடு உள்ளே சென்றாள். அவனிடம் தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நினைத்திருக்க அவனை காணாது கவலையோடு மாடிப்படி ஏற தன்னையும் அறியாமல் இரண்டாவது மாடியை கடந்து மூணாவது மாடிக்கே ஏறினாள். அப்போது வாழைக்கட்டுடன் முத்து எதிரே வர அவளோ அவன் நினைப்பில் இருந்ததால் எதிரில் வருவனை கூட காணாது இருந்தாள். எவ்வளவு பஞ்சு மிட்டாயி, உனக்கு இங்க என்ன ஜோலி, எதுவும் வேணுமா என்ன பட்டனை கேட்க தன்னருகில் கேட்ட குரலில் சுதாரித்தவளோ சுற்றி பார்க்க அதுவோ மாடிக்கு செல்லும் வழி. ஓர் அறையில் சமையல் செய்யும் இடமாக இருந்தது. ஒன்னதான் புள்ள கேக்குறேன், எதுவும் வேணுமா? இப்போது சற்று உரக்க கேட்கவே உம் என்பது போல் தலையாட்டினாள். என்ன வேணும் புள்ள? வாழைக்கட்டை சுமந்தவாறே கேட்க, அது வந்து நான் நான் அப்போ தயங்கியவளோ பின் தன்னையே மனதிற்குள் திட்டிக் கொண்டாள். அவனோ பொறுமையாக அவள் பதிலுக்கு நின்று கொண்டிருக்க, என்னை மன்னிச்சிடுங்க, அப்ப நான் தெரியாம தான் அப்படி பண்ணிட்டேன் என்றவள் பார்வை அவன் சட்டையில் படிய, இத சொல்லத்தான் வந்தையாக்கும், இல்ல இன்னொன்னு சொல்லணும் என்க அவனின் பார்வையோ என்ன என்பது போல் கண்டது. நீங்க சாப்பிடலையா? அவனோ அவளை கண்டு விழிக்க அவன் பார்வை அறிந்தவளோ, இல்ல காலையில இருந்து அங்கிட்டும் இங்கிட்டும் சுத்திக்கிட்டே இருந்தீங்களா, இப்ப கூட நீங்க ரொம்ப அசதியா இருக்கீங்க, அதான் கேட்டேன் மெல்ல தலைகுனிந்து கொண்டு கூறினாள். அதே நேரம், ஏலே முத்து என்னடா பண்ற என குரல் கொடுத்தவாறு ராஜா மேலேற அவன் குரலை கேட்டவளோ வேகமாய் அவனுக்கு எதிரே படியிறங்கினான். தன் தங்கையின் தோழி செல்வதை பார்த்தவனோ முத்துவின் அருகில் வந்து முத்துவின் அருகில் வந்து என்னடா என்னாச்சு, ஏன் அந்த புள்ள வந்துட்டு போகுது கேட்க, ஒண்ணும் இல்ல, இந்த வாழைக்கட்டை கட்டு வா போகலாம் என்றவன் ராஜாவை அழைத்து கொண்டு கீழிறங்கினான் முத்து. அதன் பின் மணமக்களிடம் பெரியவர்களிடம் சொல்லிக்கொண்டு காயத்ரி நித்யா கிளம்ப ராஜாவை அழைத்து அவர்களை பஸ் ஸ்டாண்ட் வரை சென்று விட்டு வருமாறு கூறினார் ராஜசேகரன். அவனும் சரி என்று காரை எடுக்க கடைசியாக ஒருமுறை முத்துவை பார்த்துவிட வேண்டும் என ஏங்கிய நித்யா திரும்பி திரும்பி கண்டாள். ஆனால் அவனோ எங்கும் காணாமல் போக கவலையோடு பேருந்து நிலையம் வந்தாள். அதன் பின் ராஜாவே அவர்களை பத்திரமாக பேருந்து பஸ் ஏற்றி விட்டு அவர்கள் செல்லும் வரை காத்திருந்து மண்டபம் சென்றான். ஊருக்கு வந்த இருவரும் அவரவர் வீட்டிற்கு கவலையாகவே செல்ல தன் வீட்டிற்குள் நுழைவதற்கு வெளிப்புறம் கேட்டை காயத்ரி திறக்க அவளை கண்டதும் கோமாக்கள் அனைத்தும் கத்த துவங்கியது. அந்த சத்தத்தினை கண்டவளோ யோசித்தவாறு வீட்டின் கதவை பார்க்க அதுவோ பூட்டி போட்டிருந்தது. அம்மா அப்பாவும் எங்க போனாங்க, மாடெல்லாம் இப்படி கத்துது, வீடு வேற பூட்டி கிடக்கு யோசித்தவாறே நிற்க அதே நேரம் வெளியே அவளை அழைக்கும் குரல் கேட்டது. காயத்ரி, உங்க அப்பாக்கு உடம்பு சரியில்லைன்னா உங்க அம்மா காலையில ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருச்சு, நீ வந்ததும் சொல்ல சொன்னாங்கம்மா, இந்த சாவி என்று பக்கத்து வீட்டு பெண்மணி சாவியை கொடுத்து சொல்ல வேகமாய் திறந்து கொண்டு வீட்டிற்குள் நுழைந்தாள் பதட்டத்தோடு. வீட்டில் கிடந்த கைபேசியை எடுத்து தன் தந்தையின் நம்பருக்கு அழை அழைக்க தாயே எடுத்தார் அதை. அவளோ பதட்டத்தோடு என்னவென்று கேட்க, ஒண்ணும் இல்லம்மா, நல்லா தான் இருக்காரு, கொஞ்சம் கிறுகிறுப்பா இருக்குன்னு சொன்னாரு, அதான் கூட்டிட்டு வந்தேன், பிரஷர் கூடிருச்சுன்னு டாக்டர் சொன்னாங்கத்தா, அவ்வளவுதான், சாயந்தரம் வந்துருவோம், நீ மாட்டை மட்டும் பத்துக்கோ. சரிம்மா நான் பாத்துக்கிறேன், நீ பார்த்து பத்திரமா வாங்க ரெண்டு பேரும் என்றவளோ பேசிவிட்டு கைபேசியை வைத்தாள். அதன் பின் உடையை மாற்றியவள் முதலில் கோமாதாக்களுக்கு பசியாற்று தொழுவை சுத்தம் செய்து வீட்டையும் ஒதுங்க வைத்து வெளிகளைகள் அனைத்தையும் ஒரு வழியாக முடிக்க மணியோ நான்கை கடந்தது. வேலைகள் செய்தாலோ என்னவோ பசி வயிற்றை கிள்ள ஏதாவது சாப்பிடலாம் என்று எண்ணி அடுப்படைக்குள் நுழைய அங்கேயோ போட்டது போட்டபடியாக இருந்தது. சாம்பார் வைப்பதற்கு பருப்பை மட்டும் வேக வைத்திருக்க காயும் சிறிது மட்டுமே நறுக்கி மீதி அப்படியே கிடக்க போட்ட காஃபியும் அன்னை குடிக்காமல் அப்படியே ஈ மொய்த்து கிடக்க தன் அன்னை சொல்வதில் ஏதோ சந்தேகம் இருக்குமோ என்றே எண்ணினாள். அதன் பின் அதையும் ஒதுங்க வைத்து கழுவி தனக்கான ஒரு காஃபியை போட்டுக்கொண்டு வீட்டு வாசலில் தன் பெற்றோரின் வருகைக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாள். நேரமும் சென்று கதிரவன் மேற்கு வானில் மறைய இருளும் சூழ ஆரம்பிக்க தன் தந்தைக்கு மறுபடியும் அழைக்க அதுவோ சுவிட்ச் ஆஃப் என வந்தது. மனதிற்குள் பெரும் பிரளயம் தோன்ற சிறிது நேரம் காத்திருக்க ஒரு சிலர் இன்னுமா உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் வரல என கேட்டுவிட்டே சென்றனர். யாரை அழைப்பது என்ன செய்வது என தெரியாமல் தவிக்க அவள் தவிப்பை சோதிக்க விரும்பாமல் இரவில் அவர்கள் வீட்டின் முன் ஒரு ஆட்டோ வந்து நின்றது. அதிலிருந்து முதலில் இறங்கிய அன்னையை கண்டவளோ வேகமாய் செல்ல பின்னால் பைக்கில் வந்த தன் மாமா அவரை மெல்ல இறங்க வைக்க அவரோடு பின்னே அக்காவும் இறங்க அனைவரையும் கண்டவளோ கேட்டின் அருகே புரியாமல் நின்றாள். ஏ செல்லம்மா, போடி போய் அப்பாவை படுக்க வைக்க ரெடி பண்ணு என்ற அன்னையின் ஓங்கிய குரலில் வேகமாய் உள்ளே சென்று கட்டிலில் பாயை விரிக்க அவரை இருபுறமும் தாங்கிக் கொண்டு வந்த பானுமதியும் மாப்பிள்ளையும் அவரை படுக்க வைத்தனர். மாமா நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க என்க. அப்பா அழுகையோடு தன் தந்தையின் அருகில் அமர்ந்தாள் காயத்ரி. அப்பா உங்களுக்கு என்னாச்சு? உதடு துடிக்க கண்ணீரோடு செல்ல மகள் கேட்க அவள் கன்னம் வருடியவரோ ஒன்னும் இல்லம்மா என கூற முடியாமல் கூறியவரோ கண்கள் சொருக மூடினார். அம்மா நீ ஒண்ணும் இல்லைன்னு தானே சொன்ன, என்னம்மா இது, அப்பாவுக்கு என்ன பிரச்சனை சொல்லுமா? நேத்து அங்கிருந்து வரும்போதே ஒரு மாதிரி தான் வந்தாரு. திடீர் திடீர்னு ஒரு மூணு மணி போல நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னாரு. நானும் கை வைத்தியம் எல்லாம் பண்ணி பார்த்தேன். ஆனா நெஞ்சு பிடிச்சுக்கிட்டு கத்திட்டாருடி. அதான் என்னென்னமோ ஏதோன்னு பயந்து ஆஸ்பத்திரிக்கு உடனே கூட்டிட்டு போயிட்டேன். உங்க அக்காவையும் மாமாவையும் வேற போன் பண்ணி வர சொன்னேன். உன்கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம், நீ சின்ன பிள்ளை பயந்துருவேன் தான் சொல்லல. பெரிய பிரச்சனை இல்லைல்ல, அப்பா நல்லா தானே இருக்காரு. செல்லம்மா மாமா ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிரும், டாக்டர் சொல்லிட்டாரு, நீ பயப்படாதம்மா. அத்தை நீங்க போய் வேலையை பாருங்க, நான் மாமா பக்கத்துல இருக்கேன். அந்த வீட்டின் மூத்த மாப்பிள்ளையானவன் உரைக்க சரி என்று பானுமதி செல்ல தன் அன்னையின் பின்னே தன் குழந்தைகளை தூக்கி கொண்டு லட்சுமியும் சென்றாள். தன் தந்தையின் அருகில் அவர் தலையை தடவியவாறே அமர்ந்தாள் காயத்ரி. தன் தந்தையின் இந்நிலைக்கு காரணம் தன்னவன் செய்த செயல் என்றும் இன்னும் சில நாட்களில் தன் காதலுக்கு வரப்போகிற பல போராட்டங்கள் எனவென்றும் அறியாமல் அமர்ந்திருந்தாள் காயத்ரி. நன்றி.